அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாம் ஓர் இனியமார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி 1980களில் இருந்து நீண்ட பல ஆண்டுகளாக தமிழகத்திலையும் இந்தியாவில் உள்ள தமிழர்கள் வாழுகின்ற பிற மாநிலங்கள்லையும் வெளிநாடுகள்லையும் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்ற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், பல்வேறு சமுதாயத்தவர்கள் கலந்து வாழக்கூடிய ஒரு நாட்டில் ஒவ்வொரு சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் மற்ற சமுதாயத்தினுடைய நம்பிக்கை பற்றியும் அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் பற்றியும் அறிந்து கொண்டால் அவர்களுக்கு மத்தியில் ஒரு நல்லிணக்கம் ஏற்படும், தவறான புரிதல்கள் இருந்தால் அது நீக்கப்படும். இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிற இந்த தமிழகத்தில் மேலும் நம்ம அண்ணன் தம்பிகளாக வாழ முடியும் என்ற காரணத்தினால்தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி வருகிறோம். முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் முஸ்லீம் சமுதாயத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு பலவிதமான சந்தேகங்கள் வரும். ஆனால் அதை பற்றி கேட்பதற்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்கும். முஸ்லிம்களுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்தால் அது வித்தியாசமாக இருக்கும். முஸ்லிம்களுடைய பழக்க வழக்கங்களை பார்த்தால் அது வித்தியாசமாக இருக்கும். அவங்களுடைய நடை உடைகளை பார்த்தால் கூட உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். அவங்களுடைய திருமணங்கள், அவங்க நடத்துகிற விழாக்கள், இந்த விஷயங்களை பார்த்தாலும் உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கலாம். அப்போ இவர்கள் மாத்திரம் ஏன் இப்படி செய்கிறார்கள் என்று ஒரு சந்தேகம் வந்தாலும் இதை கேட்பது நாகரிகமாக இருக்காது என்று சொல்லி நீங்கள் கேட்பதில்லை. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இதை கேட்டால் நல்லா இருக்காது என்று கேட்பது இல்லை. அதுபோக உலகமெல்லாம் முஸ்லீம்களுக்கு எதிராக சினிமாக்கள்லையும் மீடியாக்கள்லையும் ஊடகங்கள்லையும் வருகிற செய்திகளை வைத்து முஸ்லீம்கள் மீது ஒரு தப்பான எண்ணமும் பலருக்கு இருக்கிறது. தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், இந்த மாதிரியான ஒரு தப்பான எண்ணமும் இருக்கிறது. அதை பற்றி கூட கேட்பதற்கு உங்களுக்கு தயக்கமாக இருக்கும். இப்படியெல்லாம் உங்கள் மக்கள் செய்கிறாங்களாம்ல, அது உண்மையா அல்லது ஏன் இப்படி செய்கிறீங்க என்று கேட்பதற்கு முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு ஒரு தயக்கம் ஏற்படும். இந்த தயக்கத்தை நீக்குவதற்கு தான் நீங்கள் தாராளமாக வந்து எங்கள்கிட்ட கேள்வி கேளுங்க, கூச்சம் இல்லாமல் கேளுங்க, நாங்கள் சங்கடப்படுவோம் என்று சொல்லி நீங்கள் மனதுக்குள்ளே புதைத்து வைத்து கொள்ளாதீர்கள். எந்த மாதிரியான உங்களுடைய கேள்விகளாக இருந்தாலும், ஆட்சேபனைகளாக இருந்தாலும், மறுப்புகளாக இருந்தாலும், எந்த துணியில் வேண்டுமானாலும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த சபையில் கேட்கலாம். அப்படி ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இதை நடத்துகிறோம். நீங்கள் கேள்வி கேட்கும் பொழுது நாங்கள் வருத்தப்படுவோம் என்ற அந்த எண்ணம் இருந்தால் நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள், நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஏனென்று கேட்டால் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டு அதற்கான விளக்கத்தை நாங்கள் தரும் பொழுது நமக்கு மத்தியில் இணக்கம்தான் ஏற்படுமே தவிர நமக்கு மத்தியில் விரிசல் ஏற்படாது. அந்த இணக்கம் ஏற்படுத்துவதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சி. இதில் நீண்ட உரைகள்லாம் கிடையாது. உங்களுடைய எந்த சந்தேகத்தையும் நீங்கள் கேட்கலாம். அதுக்கு இஸ்லாத்தின் பதில் என்னங்கிற உங்களுக்கு சொல்லுவோம். நீங்கள் தப்பாக புரிஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு தவறான புரிதல் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். அல்லது நீங்கள் அந்த இஸ்லாத்துடைய விஷயங்களை வந்து நீங்கள் ஆட்சேபனைக்கு உரியது என்று கருதினீர்கள் என்று சொன்னால் அதில் உள்ள தர்க்க நியாயங்கள் என்ன, ஏன் இஸ்லாம் அப்படி சொல்லுகிறது என்பதை விளக்குவோம். அப்போ இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இதை நம்ம நடத்துகிறோம். அதனால் வந்து நம்ம நீண்ட உரைகளை நிகழ்த்தி நேரத்தை கடத்தாமல் நம்ம கேள்விக்கே சென்றுடலாம். இந்த கேள்விகளை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு இந்த சபையில் கேள்வி கேட்க அனுமதி கிடையாது. ஏன்னு கேட்டால் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்காகத்தான் இது நடத்தப்படுகிறது. முஸ்லீம்கள் வந்து பார்வையாளர்களாகத்தான் இருக்கலாமே தவிர அவங்க கேள்வி கேட்க இங்கே அனுமதி கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. முஸ்லீம்கள் வந்து முஸ்லீம் இஸ்லாம் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு ஏராளமான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்கிறது. அதனால் இதில் வந்து கேள்வி கேட்பவர்கள் முஸ்லீம் அல்லாத சகோதரர்களை மாத்திரம் கேள்வி கேட்கலாம். அப்படி கேள்வி கேட்கும் பொழுது முஸ்லீம்கள்கிட்ட இருந்து எந்த விதமான ஒரு முணுமுணுப்போ இரைச்சலோ ஆட்சேபனோ எதுவுமே வராது. இத்தனை வருஷமாக நாங்கள் நடத்தி கொண்டிருந்த எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் சலசலப்புக்கோ எதுவும் அதிருப்தியே வராது. நீங்கள் கடுமையாக சண்டை பிடிக்கிற மாதிரி என்றால் கேள்வி கேளுங்க. அதில் எங்களில் யாருக்கு என்ன செய்யாது, இங்கே இருக்கிற மக்களுக்கும் நாங்கள் கோவப்பட மாட்டோம். நான் இப்போ சொல்லக்கூடிய நாங்களும் கோவப்பட மாட்டோம். அதுக்கு என்ன ஆன்சரோ, அதுக்கு இஸ்லாத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுக்கு இஸ்லாத்தினுடைய பதில் என்ன, அதை நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு மனநிறைவாக இருந்தால் ஏற்றுக்கிறங்க, இல்லைன்னா நீங்கள் உங்கள் எண்ணத்தில் நீடிக்கலாம். எதுலேயும் கட்டாயம் வற்புறுத்தல் ஒன்றும் கிடையாது. அந்த ஒரு அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அடுத்ததாக வந்து நிறைய சகோதரர்கள் வந்து கேள்வி கேட்க ஆசைப்படுவாங்க. இந்த நிகழ்ச்சி வந்து நம்ம 1:30க்கு முடிக்கணும். மண்டபத்திரை ஒப்பந்த பிரகாரம் 1:30 மணிக்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி வந்து நிறைவு பெறும். அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ கேள்வி சொல்ல முடியும்னா குறைந்த எண்ணிக்கையில் தான் கேள்விகள் எடுத்துக்கொள்ள முடியும். அதை கருத்தில் கொண்டு ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேளுங்க. ஏன்னா ஒருவரே ஒரு 5 கேள்வி 10 கேள்வி கேட்டார்னு வைங்க, அவருக்கு பதில் சொல்வதற்கே மொத்த நிகழ்ச்சி முடிஞ்சு போயிடும். கேள்வி கேட்கணுன்ற ஆர்வமாக வந்த மக்களுக்கு வந்து அந்த வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அதுக்காக வேண்டி முடிஞ்ச அளவுக்கு ஒரு சகோதரர் வந்து ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கும். அந்த சந்தேகம் கேட்க வந்த எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இருக்கும். அதுபோக கேள்வியில் வந்து உங்கள்கிட்ட சில நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்துவாங்க பல நிகழ்ச்சிகள்.
அதெல்லாம் எப்படி நடக்கும்னு சொன்னால், முன்னாடியே கேள்விகளை கேட்டு தயாரித்து யார் யார் கேள்வி கேட்பாங்கங்கிறதெல்லாம் முடிவு செய்து கொண்டு அதை நடத்துவார்கள். லைவ் மாதிரி செய்ய, அது லைவு கிடையாது. இங்கே அப்படி கிடையாது. கேள்வி பதிலில் நீங்கள் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம். நாங்கள் எந்த ஒரு ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறல, உங்கள்கிட்ட கேள்வி இந்தந்த கேள்வி கேளுங்கன்னு சொல்லி அதுக்கு பதிலை தயார் பண்ணிக்கிட்டு உங்களை கேட்க வைக்கலை. நீங்கள் எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் விரும்பின கேள்வியெல்லாம் கேட்கக்கூடிய வகையில் இது ரியலாக உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு லைவ் நிகழ்ச்சி. இதை கருத்தில் கொண்டு இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு செல்லலாம்.